எக்ஸசைஸ் பண்ணுறோம். நாலுமாவடி கிளம்பிட்டோம். ஸ்நாக்ஸ் தான் வாங்கலாம்னு வந்திருக்கோம். பஸ்ஸு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக. போன வருஷமும் இதே மாதிரி தாங்க, 1 ஹவர் லேட்டாக வந்தது. இந்த வாட்டி அப்படி நடக்காதுன்னு நினச்சேன், இந்த வாட்டி அதே தான். ஏன்
நான் அப்பவுமே சொன்னேன்
இந்த மாதிரி சொன்னாங்க தான். அதான்
வேஸ்ட் இந்த பஸ்ஸு, அதனால தான் இந்த பஸ்ஸுக்கே வரமாட்டேன்.
இதோட 5 பஸ் வந்துச்சு, நம்ம பஸ் தான் இன்னும் வரல.
4 வண்டி போயிடுச்சுங்க, இன்னும் எங்க பஸ் மட்டும் வரல. அந்த இன்சார்ஜ் வந்து எதுவுமே எங்களுக்கு சொல்லவே இல்லை. இது பண்ணணும் அது பண்ணணும் எதுவுமே சொல்லல. பஸ் போகுது.
அந்த டிரைவர் தான்.
1 ஹவரா நிக்கிறோம் கால் வலியில ரெஸ்ட் ரூம் போகலனா. 7:45க்கு பஸ் வருது. வந்து இப்பதான் கிளம்புறோம் நாங்க. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு நேரங்க நிப்பாங்க? 1 ஹவராங்க நிப்பாங்க. இன்ஃபார்ம் பண்ண தேவையில்லையா? நம்பர் எடுத்து போன மாசம் புக் பண்ண பஸ்.
பஸ் போன மாசம் புக்
அப்ப நம்பர் எடுக்காம தான் அவங்க இருந்திருக்கிறாங்க.
தெரியல, அதான் தெரியல. இப்ப புக் பண்ணல நானு, இன்னைக்கு புக் பண்ணல, நான் புக் பண்ணி போன மாசம் புக் பண்ணேன்.
நியாயமா சொல்லுங்க?
எங்க போறீங்க?
என்னாச்சு? நமக்காக பஸ் காத்துட்டு நிற்குமா? 1 ஹவர் நம்ம லேட்டா வரோம் நில்லுங்கன்னா பஸ் வருமா? வராது. ஆனா இவங்க மட்டும் லேட்டா வந்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. 1 ஹவர் நாங்கள் லேட்டா வரோம் நிற்கணும்னா நிற்குமா பஸ்? நிற்காதுல. ஒரு சாரி கூட கேட்கல இவங்க. எல்லாத்தையும் போட்டு பேட்டரி எல்லாம் வேஸ்ட் ஆகுது. என்ன லேட் பண்ணாங்களா?
அப்படி சொல்ல ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிச்சு, இதெல்லாம் போட்டு கரண்ட் பில் அதிகமாக சொல்லிச்சு. நான் சொல்லிட்டேன், அது கரண்ட் பில் இல்லையா, நீ அது பேட்டரியில வருது, நீ
பேட்டரி நாசம் போகும்.
பேட்டரி நாசமா போகுது, உன் கண்ணு தான் நாசமா போகும். இதை போட்டு வச்சிருந்தா தேவைப்பட்டாதான் போடணும்.
கடுப்பாயிடுச்சுங்க. சப்பாத்தி கொண்டு வந்தோம்.
அம்மா அப்படிலாம் சாப்பிட முடியாதும்மா, உள்ள போட்டு சாப்பிட்டு என்கிட்ட கொடுத்துரு, அது நான் சாப்பிட்றேன். தொடக்கிறது எடுத்து வச்சுன்னு சாப்பிடு,
நல்லா இருக்கலாம்.
நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக செய்யுது எல்லாமே நல்லாயிருக்கும்.
நீ அதில் கட்டலாம்.
அடாவடியாக செய்யறதுலாம் பார்த்து பார்த்து செய்யதான் ஒரு வருஷம் சொதப்பிடும்.
ஆனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வீட்டில் வந்து சாப்பிட்டு தீர்ந்து போச்சு. தூள் உப்பு தான், இது கல் உப்பு தான் இருக்கும். அதை கரைச்சி கரைச்சி தான் ஊற்றிட்டு கிடக்கும். இது என்ன பண்ணுறீங்க?
நிலா வந்துட்டே இருக்க. நிலாவும் ரெண்டு ஸ்டார் அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டே வருகிறேன்.
எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கும், என்ன இது, எதுக்காக ப்ரேயருக்கு இவ்வளோ தூரம் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் ஜெபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலுமாவடியில் நடக்கும். அது எப்போயுமே மார்ச் மாதம் தான் நடக்கும். அங்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சிருந்தது. உங்கள் நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த டைமில் தான் எங்களால் போக முடியல. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் போனோம், ஒரு வருஷம் போனோம். அதோட இந்த வருஷம் போனோம், போன வருஷமும் போனோம். அதுக்காக தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேங்க. அந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய காலத்து ஹோட்டல். அந்த ஹோட்டலோட வயசு பார்த்திங்கன்னா 80 வருஷமாக. அங்கே இருக்கிற ஒரே ஒரு கண்ணாடியோட வயசு மட்டுமே 60 வருஷம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கடை நடத்திட்டுருக்காங்க. பெருசாக பார்த்திங்கன்னா நிறைய பிரம்மாண்டமாலாம் அங்கே இருக்காது. சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நாசரத் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற கடைக்காரங்கிட்ட தான் நாங்கள் கேட்டோம், என்னங்க இங்கே இருக்கிற பொருள் ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவர் எங்களுக்கு சொன்னார்.
20 வயசு ஆகுது இந்த கண்ணாடிக்கு. இது ஏன் அப்படி நிக்க வச்சிருக்காங்கன்னு கேட்டேன். ஏன்னா எங்க அப்பா, எங்க வீட்டுல கூட எங்க கண்ணாடி இப்படிதான் எங்க அப்பா வந்து அடிச்சு நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது என்னன்னா அந்த காலத்துல 6 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க எல்லாம் வீட்டுல இருப்பாங்களே, லைனா நின்னு அவங்களே தலை வாரிட்டு மொத்தமா போயிடுவாங்களாம். அதுக்காக அப்படி வைப்பாங்களாம். அங்கிள் சொன்னாங்க.
இது நாசரத்தில் இருக்கிற ப்ரைவேட் பஸ். இது இந்த ஊருக்கெல்லாம் போகுது. திருச்செந்தூர், பரமக்குறிச்சி, மெய்ஞானபுரம், நாசரத்து, ஆனந்தபுரம், சாத்தான்குளம், இட்டமொழி, திசையன்விளை, உவரி. இங்கெல்லாம் வர முக்கிய செய்திகள். டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் சோதனை. இதெல்லாம் நீங்களே படிச்சுங்க. அதான் நாலுமாவடி போகிற பஸ் தான்.
இந்த ஊர் பேரு மூக்குப்பீரி.
உங்க பேரு சாத்தான்குளம், பேய்குளம், வாழையடி.
நல்லா இருக்கு சரி. நாலுமாவடி வந்துட்டோம். பஸ் பிடிச்சி பஸ் இங்கே இறக்கி விட்டு போயிட்டாங்க. நாளைக்கெல்லாம் இந்த இடம் ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு போய் சாப்பிட போகிறோம்.
ஆமா, 4 மாவடி இன்னைக்கு சுத்தி கிடக்கும்.
சாப்பிட்டு தான் மிச்சது எல்லாமே. சாப்பிட்டு வந்து உனக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இங்கே சாப்பிட்றது கூட்டம் அதிகமாக இருக்கும். லைன் நின்று டோக்கன் வாங்கணும்.
அந்த தட்டில் வச்சிருந்தா டிஸ்டர்பா இருக்கும், அதை எடுங்க.
வாங்கி விட்டீர்களா காலண்டர்?
பரவாயில்லையே, இதெல்லாம் எங்க தலையில இருக்க பேன் தானா?
இது பேன் ஜீப்பா நீ தெரில என்னன்னு கேட்டது. அது தோணுச்சு எனக்கு, என்னமோ இது நம்ம தலையில போடுற மாதிரி தான் இருக்கேன்னு பார்த்தேன் நான்.
செம்மையா இருக்கு இந்த ஸ்கூல் பேக். 400 ரூபாய். குவாலிட்டியும் பாருங்க, நல்லா கம்மியா இருக்குமா, நியாயமா வச்சிருக்கிறாங்க யாரோ நல்லவங்க.
நல்லா இருக்கு, எல்லாமே கம்மியாக இருக்குண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்குது. இங்கே பாருமா, லெதர் பேக் எவ்வளோ பாரு
450.
பார்த்தியா?
வா
லெதர் பேக்கு டூப்ளிகேட் லெதரை கூட இருக்கட்டுமே, ஆனால் எப்படி இருக்குது அழகா.
ஆனால் இது அது ஆமாம், அது ஒரிஜினல் கிடையாது, காப்பி.
அடிடாஸ் ஒரிஜினல் இருக்காது, காப்பி தான். ஒரிஜினல் அது கிடைக்காது.
அப்போ நமக்கு ஒரு பேக் வாங்கிக்கலாமா?
நம்மளுக்கு இருக்கிற பேக் போதும்.
அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு.
பேக் இப்போ 300 தான். ஜீன் பாட்டில்
இருக்கு
குருவி நான் வரிய போகிறேன் வீட்டில் போய். என்ட்ரன்ஸ் உள்ள வந்த உடனே படிக்கட்டு வழியாக நம்ம ஜப்ப குப்பத்துக்குள்ளே போகலாம். செப்பல்லாம் இங்கே தான் விட்டு போனோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும்.
இங்கே வியாபாரிகள் ப்ரேயர் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி தான் நடக்க போகுது. அன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நாங்கள் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டோம். அதாவது நாசரத்துக்கு போயிட்டோம். சென்னையிலேருந்து நாசரத் போனோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா நாலுமாவடிக்கு 10 கிலோமீட்டர். அதனால் ஒரே நாள், ஒரு நாளுக்கு முன்னாடியே நாங்கள் பஸ்ஸு பிடிச்சி அதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அந்த பார்த்திங்கன்னா வீடியோக்காக நாங்கள் போயிருந்தோம். இந்த இடம் எவ்வளோ காலியாக இருக்குது. நாளைக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா உள்ளே நுழைய முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டி காணிக்கு போட சொன்னாங்க, அதை போட்டிருக்கோம்.
100 ரூபா.
நாங்கள் போய் கேட்பாங்க, போட்டிங்களா இல்லையா அப்படின்னு. போட்டேங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ போட்டோம் போமா, இப்போ போட்டுடல, நாளைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
நான் எங்கள் சர்ச்சிலே போட்டலாம்.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் காட்ட ஆசைப்பட்றேன். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ப்ரேயருக்கு வர மக்களுக்கு எதனா கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வைக்கலாம். எது வேணால் வைக்கலாங்க. இங்கே ஃபெனாயில் கூட வச்சுருக்காங்க. ஃபெனாயில் கூட வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சில பேர் உப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அரிசி ஒரு கிலோ அரிசி கூட வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம கொடுக்குறது தான் முக்கியம், என்ன கொடுக்குறோங்கிறது முக்கியமே கிடையாது. அதுதான் இதை காட்டுது. எங்கள் கண் எதிரவே நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திருப்பூர்னு நினைக்கிறேன். திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்களாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக தொடங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மூட்டை துணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, ஏழை மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நினச்சிருப்பீங்க இதெல்லாம் கரெக்டாக வந்து மக்களுக்கு கரெக்டாக போய் சேருமா? நான் கூட ஒரு சமயத்தில் நினச்சிருக்கேன், நான் ஒத்துக்கிறேன், தப்பு ஒத்துப்பேன். அடுத்த நாள் ப்ரேயரில் இதெல்லாம் கொடுத்தாங்க, என் கண்ணெதிர இது நடந்தது. நம்ம பார்க்காம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். நானும் சொல்லியிருக்கேன், நான் என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன். நானும் நிறைய பேரை வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி சில சமயங்கள் வந்து நம்மளுக்கு ஆண்டவரே நம்மளை நடத்துவார். அப்படி ஒரு விஷயந்தான் வந்து இது. அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து கிளம்பி பார்த்திங்கன்னா நாசரத் வந்துட்டோங்க. நாங்கள் வந்து 4 மாடியிலேருந்து நாசரத் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து அங்கேருந்து பார்த்திங்கன்னா வாழையடியில் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். ரகபோத் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும் ரூமு, டீசெண்டாக இருக்கும். ஒரு கிறிஸ்டியன் அவர் தான் நடத்துகிறாரு, நல்லாயிருக்கும். ஒரு ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். 1200 ரூபா எங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா 1000 ரூபா. நான் சொல்கிறது 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ 1200 ரூபா. நல்லாவே இருக்கும். ஒரு 3 பேர்னா கூட நீங்கள் தங்கிக்கலாம், ஷேர் பண்ணி தங்கிக்கலாம்.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா 3வது வருஷம் சாம் இங்க தான் வந்து ஒரு சர்பத்தாவது குடிச்சிட்டு போவார் வருஷத்துல ஒரு.
காட்டுவாங்க ஊருக்கு வாங்கிட்டு நான் சர்பத்து குடிப்பேன், அவன் ஊறுகாய் வாங்குவான்.
ஆமா, நான் ஊறுகாய் வாங்கிட்டு போவேன் எங்க அம்மாக்கு. அதுக்கப்புறமா இந்த சர்பத் பாட்டில் வாங்கிட்டு போவேன். போன வாட்டி நாங்க வரும்போது இல்ல, ஸ்டாக் இல்ல அங்கிள்கிட்ட, அதனால நாங்க வாங்கல. இல்ல நம்ம வீட்டுல இருந்துச்சோ, வாங்கிட்டு போனது ஏற்கனவே.
வாங்க தான் போகிறேன். அந்த பாட்டிலாம் வச்சிருக்கேன்.
கடையை தேடிட்டே இருந்தாரு, கடையை காணும். கடையை 3வது முறை குடிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
கடை அங்கே தான் இருக்குது, எங்கன்னா தெரியல,
வருஷத்துல ஒரு முறை குடிப்பாரு வந்து.
பழகிட்டு
நல்லா இருக்கும்.
பூண்டு ஊறுகாய் வேணும் கண்ணு.
எங்கெங்க பூண்டு ஊறுகாய் இருக்கு?
அதில் கீழே இருக்குல்ல, அது பூண்டு ஊறுகாய். அது ஒரு 5, அது மேலே ஒரு 5, எல்லாம் 5 கலந்து கலந்து வாங்கிக்கோ.
ஓ, கீழே இருக்கா?
நாசரத் பஸ் ஸ்டாப்லேருந்து ரூமுக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டர். ஸோ நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம். பஸ் வரதுக்கு 1 மணி நேரம் ஆகிடும். நடந்து போனால் ஒரு 20 நிமிஷம் போயிடலாம் நடந்து. சரி நடந்து போயிடலான்னு பண்ணிட்டோம். அப்படியே ஈவினிங் தானே, அப்படியே பார்த்துட்டு போயிடலாம், வெயில் குறையிற நேரம்.
எப்போ நாங்கள் நாசரத் போனாலும் நம்ம இந்த சர்ச்சுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவோம். இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நாசரத் போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த சர்ச் தான் காட்டும். சர்ச்சை நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது தூய யோவான் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். நிறைய வீடியோஸில் காட்டியிருக்கோம். அங்கே போன உடனே சன்னதி ஸ்ட்ரீட் இருக்கும், இந்த சன்னதி தெருன்னு சொல்லிட்டு அது வழியாக உள்ளே போனோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழையடிக்கு ஈஸியாக போயிடலாம். நடந்து போனால் சொல்கிறேன், பைக்கில் வந்து அதுக்குள்ளே போக முடியாது, ஊரை சுற்றி தான் போகணும். கிட்டத்தட்ட நாசரத்துலேருந்து நாங்கள் ரூம் எடுத்ததுக்கு 2 கிலோமீட்டர். பஸ்ஸில் தான் போகலான்னு பார்த்தோம். ஆனால் சரி ஈவினிங் தானே நடந்து போகலாம், வாக்கிங் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்தோம். இது மர்காசி ஸ்கூலுங்க. ஸ்கூல் உள்ளேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ இது. நாங்கள் ரொம்ப ரேர் தான் அதுக்குள்ளெல்லாம் போனதெல்லாம். நாங்கள் வந்து இப்போ தான் போயிருக்கோம். குளோரி எப்பவுமே சொல்லுவோம் இங்கே வரும்போதெல்லாம், இங்கே ஸ்கூலில் தான் பார்த்திங்கன்னா எங்களோட அண்ணாக்கள் அப்புறம் எங்கள் மாமாக்கள்லாம் படித்தாங்க. அண்ணாக்கள்னால் பெரியம்மா பசங்க,
பெரியப்பா பசங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்கிறேன், சித்தி பசங்க அவங்கெல்லாம். அதில் 2-3 பேர் படிச்சிருக்காங்களாம். ப்ளஸ் வந்து அவங்க மாமாலாம் வந்து படிச்சிருக்காங்க அங்கே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எப்போயும் சொல்லும். எப்போயும் போனதில்லை, இப்போ தான் உள்ளே போனோம். எங்கள் மாமியார் கூட சொல்லுவாங்க எப்போவுமே, வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா கோட்டை கட்டுவாங்க கோட்டை கட்டுவாங்க. நான் கூட அவங்களை கிண்டல் பண்ணியிருக்கேன், என்ன தான் கோட்டை கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா உண்மையாக வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மதில் சுவர் வச்சு நடுவில் அந்த கதவுக்கு மேலே ஒரு கோட்டை மாதிரி தான் கட்டி வச்சுருக்காங்க அந்த ஊரில். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு இது தெரியாமல் என்னங்க கோட்டை கட்டுவாங்க கோட்டை கட்டுவாங்க, அது பேர் மதில் சுவருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நேரில் பார்க்கும்போது தான் சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து புரியுது. இது தாங்க அந்த கேட்டு. இந்த கேட்டு வழியாக உள்ளே புகுந்து வெளியே வந்தோன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட வாழையடியோட என்ட்ரன்ஸுக்கு வந்துடலாம். ஆனால் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நடந்து போகிறத விரும்புகிறோம் ஊருக்கு போகும்போது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். இது மார்ச் 8ஆம் தேதி. அதுக்காக நாங்கள் வந்துட்ருக்கோம். பஸ்ஸில் பார்த்திங்கன்னா போன கதையை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கதையை கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆட்டோவில் தான் போகலான்னு பார்த்தோம். அதாவது வாழையடியிலேருந்து நாலுமாவடி ஆட்டோவில் போகலான்னு பார்த்தோம். 300 ரூபா கேட்டாங்க. ஃபஸ்ட்டு 350 ரூபா கேட்டாங்க, அப்புறம் 300 ரூபா கேட்டாங்க. நாங்கள் வாசலில் நின்றுட்டே இருக்கும்போது பஸ் வந்துச்சு. சரி பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் க்ளோரிக்கு மட்டும் தான் ஃப்ரீ. எனக்கு வந்து டிக்கெட்டு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 ரூபா டிக்கெட். நாங்கள் எய்ம் பண்ணது 300 ரூபாலாம் கூட பரவாயில்ல போகலான்னு சொல்லி 11 ரூபாயில் இங்கே வந்து சேர்ந்துட்டோம்.
தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. அதனால கடைசியா பாதுகாப்புக்காக ஜெபம். உங்களுடைய தொழில் பாதுகாக்கப்படணும். உங்களுடைய அந்த இடம் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறோம். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்படட்டும். அதிகாரத்திலே கிரியை செய்கிற ஆவிகள், அந்தி கிறிஸ்துவின் ஆவி, உங்களுடைய வியாபாரத்தை அழிக்க நினைக்கிற ஆவி, வியாபாரத்துக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் வல்லமை, மனுஷின் ஆவிகள் முடக்கப்படட்டும் இயேசுவின் நாமம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தாங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப சின்ன குழந்தைங்க. குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. சரியான கூட்டம், கூட்டம் அதிகம். அந்த கூட்டத்தில் பார்த்திங்கன்னா வாசலில் தான் இடம் கிடச்சிது. அங்கே தான் உட்காந்துருந்தோம் நாங்கள். உட்காந்துட்டு ஓகே, நல்லாவே சவுண்டெல்லாம் நல்லா கேட்டுச்சு. வாசலில் இருந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ அனலாக இருந்திருக்கும். அவ்வளோ கூட்டத்தில் நெரிசலில் இருக்கிறத விட இங்கே உட்கார்றது எவ்வளோ நல்லதாக இருந்தது. சவுண்டு எங்களுக்கு நல்லா தான் கேட்டுது. உள்ளே கூட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எக்கோ அடிக்கும் போல் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வெளியே நல்லாவே இருந்தது. வருஷத்தில் ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு டைரி ஒன்று வாங்குவோம். இங்கே எப்போவுமே அந்த டைரி வாங்குவோம். ஆனால் போன வருஷம் எங்களால் வாங்க முடியல. போன வருஷம் கொஞ்சம் பட்ஜெட் பற்றாக்குறையால் வாங்க முடியல. இந்த வருஷம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் காசை, இது கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இதை வாங்கிட்டோம்.
ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார். நம்மை ஆசீர்வதிக்கிறார். தன்னையே சிலுவையில் பலியாய் படைத்தார், ரத்தத்தை சிந்தினார், காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், நம்முடைய பாவ சாபங்களை தாமே சுமந்து கொண்டார். நமக்கு விரோதமாய் எழும்புகிற சாத்தானுடைய கிரியைகளை அழித்தார். ஆண்டவர் ஜெயம் எடுத்தார். அந்த இயேசு இன்றைக்கு உயிர்த்தெழுந்த இயேசுவாக உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார்.
ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரிசையில் நின்று எல்லோரும் ப்ரேயர் பண்ணிப்பாங்க. நாங்கள் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த லைனில் நின்று ப்ரேயர்லாம் பண்ணலை. ஏன்னா அதுக்கெல்லாம் சுத்தமாக டைம் இல்லை. இங்கே பாருங்கள், நிறைய ஊனமுற்றோர்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒரு வேலை இருந்தது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் நாலுமாவடிக்கு வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட அந்த வேண்டுதலாம் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் வச்சுருந்தாங்க, ப்ரேயர்ஸ் எல்லாம். அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு நான் ப்ரேயர் பண்ணேன். நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, சும்மா இந்த பசங்க கேட்குறாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். சில விஷயங்கள் காட்டுறோம், சில விஷயங்கள் நாங்கள் வந்து காட்டுறதில்ல. அவ்வளோதான் உண்மையை தவிர இவங்க எதுவுமே பண்ணுறதில்ல, சும்மா வாயில தான் சொல்லுவாங்கன்னு வந்து சில பேர் நினச்சிக்கலாம். அது தப்பு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் இந்த இடத்த அதுக்கு உங்களுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸ்லாம் நல்லா வரும். கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க.
ஜீசஸ் ரெடீம்ஸ் ஆப்போசிட்டில் உட்காந்துட்ருக்கோம். அது தோட்டம் மாதிரி இருக்கும். உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சென்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ்ஸுக்கு கிளம்பும் போது நாங்கள் எப்போவுமே ஒரு விஷயம் பண்ணுவோம். எஸ்எம்எஸ்ன்னு சொல்கிற பஸ்ஸை மட்டும் தான் புக் பண்ணுவோம். ஏன்னா அது மாதவரம் வரைக்கும் வரும். அது ரெட்ஹில்ஸ் பஸ்ஸு மாதவரம் ரவுண்டனா வரைக்கும் வரும். அதனால் நாங்கள் எப்போவுமே வந்து அந்த பஸ்ஸை தான் புக் பண்ணிப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் பஸ்ஸு சொதப்பலாக இருந்தாலும் நான் அந்த பஸ்ஸை தான் புக் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முன்னாடி புக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பைசா பற்றாக்குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்பப்போல்லாம் பைசா கிடைக்குதோ அதை சேர்த்து வச்சு கரெக்டாக பிளான் பண்ணி அப்பப்போ போகிறதுக்கும் ரிட்டனுக்கும் வந்து பஸ் வந்து புக் பண்ணி வச்சேன். ஏன்னா கடைசி நேரத்தில் போகணும்னு நினச்சா காசும் இருக்காது, டிக்கெட்டும் இருக்காது. அதனால் ஆனால் நாலுமாவடிக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் பஸ் வராது. எஸ்எம்எஸ் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5:45க்கு பார்த்தீங்கன்னா நாசரத்துலேருந்து கிளம்ப போகுது, நீங்கள் நாசரத்து வந்துருங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் நாசரத்து வேண்டாம், நான் நாலுமாவடியில் இருக்கேன், பக்கத்தில் குறும்பூர் இருக்குது, அங்கே வந்து ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா எங்களோட குமார் அண்ணா கொடுத்தாரு. குமார் அண்ணா யாருன்னா குளோரியோட மாமா பையன், அவர் அண்ணா தான் கொடுத்தாரு. அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டு வந்து நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஃபன் தோசை தான், 60 ரூபாங்க ஒரு தோசை. தோசை பெருசாக தான் இருந்தது, ஆனால் 60 ரூபாங்கிறது ரொம்ப ஓவர். முட்டை தோசை பார்த்தீங்கன்னா 80 ரூபா. என்ன பண்ணுறது, வயிறு இருக்குதே, பசிக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சென்னை வந்துட்டோம். இது சென்னை பாடி. அதுக்கப்புறமா சென்னை கொளத்தூர். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே நாங்கள் வரோம். சன்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கரெக்டாக வந்து பஸ்லேருந்து பார்த்தோம். அதாவது இது ஒரு சண்டேங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பணும். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சர்ச்சை கட் பண்ண மாட்டோம். எப்போ ரொம்ப ஒரு ஏர் தான், விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் கட் பண்ணியிருப்போம். அதுவும் வந்து இக்கட்டான சூழ்நிலை மட்டும் தான் அது வந்து நாங்கள் பழக்கமாக வச்சுருக்கோம். இதை நான் போன வீடியோவில் உங்களுக்கு கன்வே பண்ணியிருந்தேன், இந்த வீடியோன்னு சொல்லிக்கிறேன். நல்லபடியாக எங்களுக்கு போயிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கும் இந்த பிளெஸ்ஸிங் இருக்குது. பாய், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
உம்மை விட நான் வேறு யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?